சமீபத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற இளைஞர் எழுச்சி நாள் பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் முதன்மைச் செயலாளர் dhuraimurugan மறைந்த முதல்வர் jayalalithaவை பற்றி தான் ரசித்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை விழா மேடையிலேயே பேசினார். அப்போது dhuraimurugan கூறுகையில், சட்டமன்றத்திற்கு jayalalitha உள்ளே வரும்போதே அவரது பெர்ஃப்யூம் மணம் அனைவரையும் அவரை திரும்பி பார்க்க வைக்கும் என்றும், கலர்ஃபுல்லான மேக்கப்போடும் பளபளப்பான முகத்தோடும் jayalalitha வந்து அமரும் அந்த தருணமே ஒரு கிக்கு தான் என்றும் jayalalitha பற்றிய தனது நினைவலைகளை கூறினார். மேலும் அதிமுக கட்சியிலேயே புத்தகங்கள் வாசிப்பது jayalalitha ஒருவர்தான் என்றும், எந்த விஷயத்தை பற்றி திடீரென பேச ஆரம்பித்தாலும் 50 புத்தகங்கள் படித்தவர் போல் பேசுவார். என்னதான் நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் இவையெல்லாம் jayalalithaவிடம் நாங்கள் பிரமித்த விஷயங்கள் என்று jayalalithaவின் பேச்சு திறமையை மனதிலிருந்து பாராட்டினார் dhuraimurugan. சட்டசபையில் dhuraimuruganஇன் காமெடிகளுக்கென்றே கட்சிகளை தாண்டி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கும். அடுத்தவர்கள் போன்று மிமிக்ரி செய்வதும் கவுண்டர் அடிப்பதும் நகைச்சுவையாக முக பாவனைகள் செய்வதும் அனைவரையும் ஈர்க்கும். கட்சி பேதமின்றி எம்எல்ஏக்கள் அனைவரும் இதற்கு விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த முன்னாள் முதல்வர் jayalalitha சட்டசபையில் ஒரு நாள் ஜாலி மூடில் இருக்கும்போது எதிரே வந்த dhuraimurugan வணக்கம் கூற, உங்களுக்கு சிறந்த நகைச்சுவை உணர்வு இருக்கிறது என்றும், அரசியலுக்கு வராமல் சினிமா துறைக்கு சென்று இருந்தால் ஒரு நல்ல நடிகராக ஆகியிருக்கலாம் என்றும் dhuraimuruganஐ பாராட்டி பேசியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.